Arasial Garuda நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
சார், சமீபத்தில் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு திருமண நிகழ்ச்சியில் வந்து யதார்த்தமாக சந்தித்தாங்க. அதை தொடர்ந்து வந்து அண்ணாமலை அப்போது கூறியது வந்து ஸ்ட்ராங்காக இருங்க, தொடர்ந்து போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். சீமான் போன்ற ஒரு நபருக்கு வந்து அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுறதை வந்து மக்கள் வந்து எப்படி ஏற்றுப்பாங்க, இது வந்து ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நடிகை விஜயலட்சுமி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. திடீரென அவர்கள் இந்த வீடியோ வெளியிடுவதற்கான உள்நோக்கம் என்ன சார்?
விஜயலட்சுமி சொல்லிட்டாங்களா? விஜயலட்சுமி சொன்னால் இன்றைக்கி வந்து திராவிடம் சொன்ன மாதிரியா? அப்படியா? சாதாரண ஒரு புகார் கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து செய்தி சேனல்களில் அது ஒரு பெருசாக பூம் பண்ணி விட்றாங்க. ஒரு புகார்தாரர் தானே அவங்க. அவங்கன்னா தமிழகத்தில் அவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமையா? ஆனால் அவங்களுக்கு பின்னால் திராவிடம் இருக்குதுன்றதால இன்றைக்கு வந்து இப்போ வீரமணி ஐயா சொன்னால் கூட வீரமணி நேற்று இந்த மாதிரி சொல்லியிருக்காருங்க, நீங்கள் என்னங்க சொல்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க பொழுது. ஆனால் விஜயலட்சுமி சொன்ன பிறகு எல்லாரும் இன்றைக்கி வந்து தூக்கி சுமக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னது மிக உறுதியாக நிற்கிறீர்கள், எதுலன்னு விடுங்க, நீங்கள் மிக உறுதியாக சில விஷயங்களை இருக்கிறீங்க, தொடர்ந்து நில்லுங்க அப்படியே அப்படிங்கிறது தான் அதோட பொருள் எல்லா விஷயங்களிலும். அப்படி இருக்கிற போது இந்த அம்மா உடனே அவர் என்ன தான் சொன்னார், என் கூட வந்தது தான் சொன்னாருன்னு இதாக வந்து அது ஒரு மனநோய்ங்க. அதாவதுங்க ஒரு மனநோய் இருக்குது, எனக்கு அதோட ஆங்கில பேர் தெரியல. ஏன்னா ஒருத்தன் இந்த ரூமில் உட்காந்துருப்பான், யாராவது அந்த ரூமில் ரெண்டு பேர் சிரித்து பேசுகிறான்னு வச்சுங்களேன், நம்மளை பார்த்தா சிரித்து ஏதோ பேசுகிறான் பொழுது, நம்மளை பற்றி தான் ஏதோ பேசுகிறான்னு அது ஒரு மனநோய் இருக்குது. ஒரு காலம் அந்த மனநோய் அந்த அம்மாவுக்கு இருக்கான்னு தெரியல. ஏன்னா அண்ணாமலை ஏதாச்சும் அவர் திருமணத்தில் பார்க்குறாங்க, நல்லா உறுதியாக இருக்கணும்னா நல்லா சிறப்பாக செய்கிறீங்கண்ணா அப்படின்னு அவர் பார்வையை சொல்கிறாரு. இல்லை இல்லை, அவர் வந்து என் விஷயத்தில் தான் சொன்னாருங்கிறது அது ஒரு மனநோய். அந்த மனநோயாளியின் பின்னால் இங்கே பல நோயாளிகள் அந்த அம்மா பின்னாடி அலையிறானோ, அதால தான் இது வந்து முக்கியத்துவம் பெறுதே தவிர இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
சார், ஆனால் இப்போது இந்த விடயத்தில் வந்து சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சந்தித்ததை தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக வந்து சங்கின்ற முத்திரையை வந்து சீமான் மீது வந்து குத்த பார்க்குறாங்க திமுக. ஆனால் வந்து திமுக மேடைகளில் வந்து ரஜினி அவர்கள் கலந்துக்கிறதா இருக்கட்டும், எஸ்வி சேகர் அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்துகிற வீடியோ காணொலிகள் நிகழ்ச்சிகள் வந்து வெளியே வந்தது. அப்புறம் வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் திமுக மேடை அமைச்சர் நடத்திய சிறப்பு மேடையில் வந்து கலந்துக்கிட்டார். இதெல்லாம் பெருசாக பேசாத வேலை சீமான் அவர்களை மட்டும் காரணம் பண்ணுறது எப்படி சார்?
அதாவது வேங்கைவயல் சம்பவம் நடந்து அந்த வேங்கைவயலில் பாதிக்கப்பட்ட சமூக மக்களை போய் பார்ப்பதற்கு நம்முடைய முதல்வருக்கோ துணை முதல்வருக்கோ நேரம் இல்லை. ஆனால் ரங்கராஜ் பாண்டே அவர்களின் தந்தையார் மறைவுக்கு போய் அவர் வீட்டில் உங்களுக்கு உட்கார்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நேரம் இருக்கா அப்படின்னு அப்போது ஒரு கேள்வி வந்தது. நான் ரங்கராஜ் பாண்டே அவர்களின் தந்தையார் மறைவுக்கு போய் இவர் போனதை நான் கேட்கல. இதுக்கு போகிற நீங்கள் இதுக்கு போகணும். இன்றைக்கு என்ன பொது வழியில் என்ன பண்ணுறான், எப்படியாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை அப்புறப்படுத்தியே தீர வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிற ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு இங்கே நீங்கள் வந்து விழா நடத்துகிறீங்க, உங்கள் விழாவில் அனுமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க திராவிடமே இப்படி தாங்க போலியானது தாங்க. நீங்கள் முதல் முதலாக இப்போ இந்த வடவர் எதிர்ப்பு இவங்கெல்லாம் சொன்னா தெரியுமா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்றது அண்ணாதுரையிலிருந்து இவர்கள் வைத்திருக்கிற வாதம்.
தெற்கு தேய்கிறது,
ஏன்னா நம்ம தேஞ்சு தான் கீழே கிடக்கிறோம். அவன் வாழ்ந்தானா வாழ என்பதை தாண்டி நாம் தேய்ந்திருக்கிறோம், அது உண்மை. அப்போது முதல் முதலாக தமிழக சட்டமன்றத்திற்கு ஒரு மார்வாடியை சட்டமன்ற உறுப்பினராக்கிறது யார் தெரியுமா? இதே திமுக தான். நகரமன்ற தலைவராக்கியது யார் தெரியுமா? இதே திமுக தான். சொல்லுங்கள், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது.
தெற்கு தேய்கிறது.
எப்படியா ஒரு வடக்க சட்டமன்ற உறுப்பினரானா? நீங்கள் அண்மையில் பார்த்துருப்பீங்க, நம்முடைய மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு கூட்டம் போடுறார்.
சேகர் பாபு.
கூட்டம் போட்டு எல்லாம் மார்வாடியாக உட்காந்துங்கிறான். நாங்கள் வந்து நீங்கள் வந்து குறிப்பாக திராவிட ஆட்சியில், அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நீங்கள் சஃபிஸ்டிகேட்டாக தமிழகத்தில் இருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக சென்னையை உங்கள் கையில் வச்சுன்னு இருக்கிறீங்க. அதே மாதிரி எல்லா ஊர்களையும் தலைநகரமும் நீங்கள் இருக்கிறீங்க. இங்கே சென்னையில் பெரும்பாலான தொழில்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அமைதியான வாழ்க்கையை வாழ்கிறீங்க. எல்லா வசதி வாய்ப்பும் உங்களை தேடி வருகிறது. ஆனால் நீங்கள் ஓட்டை மட்டும் வேறு யாருக்கோ போடுறீங்க. கொஞ்சம் பார்த்து யோசிங்க. நாங்கள் தானே உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் செய்கிறோம். அதால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு
அதாவது அவங்க சஃபிஸ்டிகேட்டடாக இருக்க காரணம் வந்து திமுக தான் சொல்லுது.
திமுக தான், திராவிட கட்சிகள், அதிலும் குறிப்பாக திமுக தான். ஆனால் நீங்கள் ஓட்டை மட்டும் வேற எங்கேயோ போட்டுறீங்க. பார்த்து நாளை பின்ன எங்களுக்கு ஓட்டை போடுங்க அப்படின்னு பேசிய காணொலி வந்தது. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் எங்கள் இந்தியில் நோட்டீஸ் அட்டுறாங்க.
வெளியே வந்தது
இந்தியில் நோட்டீஸ் அடித்து இந்திக்காரன் பார்க்கணுமா பாருங்கள். இதுதான் இவர்களோட ரெட்டை வேஷம். அப்படி இருக்கிற போது நீங்கள் இப்போ வந்து ரங்கராஜ் பாண்டே இல்லை முன்னாடி எஸ்வி சேகர் இப்போ திமுக சேர்ந்துட்டார் பொழுது, ரங்கராஜ் பாண்டேவாக இருக்கட்டும், இந்த மணிகண்டன் ஒரு பேச்சாளர் இருப்பார், அவர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியில் தனியாக மேடையில் பேசினா அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஸின் அடிவரடிகள், ஆர்எஸ்எஸ்ஸின் அடிமைகள், ஆர்எஸ்எஸ்ஸை பரப்புபவர்கள். அவங்க அப்படியே எங்கள் மேடைக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து திராவிட சித்தாந்தம் உள்ளவர்கள், மனிதநேயம் உள்ளவர்கள், சாதி ஒழிப்பு போராளிகள், இப்போல்லாம் இவங்க சொல்லுவாங்க.
திராவிட சித்தாந்தம்.
அண்ணன் திருமாவளவன் பிறந்த நாளில் கூட மணிகண்டன் கலந்துக்கிறார், ரங்கராஜ் பாண்டே கலந்துக்கிறார். அப்போது இவர்கள் மேடைக்கு இவர் வாழ்த்துக்கிற போது இவங்கெல்லாம் பொதுநலவாதிகள், சாதி ஒழிப்பு போராளிகள். அதில் மணிகண்டன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், அக்ரகாரத்து அம்பேத்கர் நம்ம அண்ணன் திருமாவளவன் அப்படின்னு அவரோட ஒரு பிறந்தநாள் விழாவில் பேசுகிறார். என்னவா?
அக்ரஹாரத்தம்
அக்ரகாரத்து அம்பேத்கர். நல்லா இருக்குல்ல? அக்ரகாரத்து மு.க. ஸ்டாலின், அக்ரகாரத்து இளைய உதயநிதி, அக்ரகாரத்து கருணாநிதினா அது எவ்வளோ பெரிய வந்து எதிர்ப்பு வந்திருக்கும். ஆனால் அம்பேத்கரை இவங்க திருமாவளவனை அக்ரகாரத்து அம்பேத்கர்னு சொல்ல, அம்பேத்கரே அக்ரகாரத்துக்காரர் தான் அப்படின்னு அம்பேத்கர் மீது ஒரு அவதூறை கிளப்புகிறார்கள். இது எப்படி சரியாக இருக்கும்? அதையும் கேட்டுக்கின்னு அண்ணன் சிரிக்கிறார். அப்போது இவர்கள் வந்து தனித்தனியாக பேசுகிற போது RSSகாரர்கள், இவர்கள் கூட நின்று பேசுகிற போது இவர்கள் சாதி ஒழிப்பு போராளிகள். அதே பாலிசி தான் இங்கேயும். இன்றைக்கு வடவர் எதிர்ப்பு வடவர் எதிர்ப்புன்னாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 525 நபர்கள் வடவர் எதிர்ப்பு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டதாக ஒரு வரலாறு. அதாவது நம்ம ராமசாமி நாயக்கர் நடத்திய போராட்டத்தில் அந்த 525 நபர்களின் கைது தான் 225 கோடி சொத்தாக அன்றைக்கு மாறியது அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி இங்கே இருக்குது. அதால் இவங்களுக்கு வடக்கவன் தெற்கவன் இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் இவங்க ஆடிட்ரு பிராமணனாக இருப்பார், வக்கீல் பிராமணனாக இருப்பார், அட்வைசரு பிராமணனாக இருப்பார், ஏன் கட்டிக்கிறதுக்கு பொண்டாட்டி கூட பிராமணா தேவைப்படுவாங்க.
பிராமணர் மனைவி.
ஆனால் வெளியில் வந்து நாங்கள்லாம் பிராமண எதிர்ப்பு, ஏன் உன் வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்குது, உன் ஆடிட்ரு உன் அக்கௌண்டன்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பிராமணியத்துக்கு தான் எதிரே தவிர பிராமணருக்கு எதிர்ப்பு இல்லை. ஏன்னா நேற்று வரைக்கும் அப்படி சொல்லியிருந்தீங்களே? இல்லைங்க, அவங்க எங்கள் கூட வந்த பிறகு அவங்க எங்காலாம் மாறிட்டாங்க. அவங்க கூட வந்த பிறகு நீங்கள் அவங்க ஆளா நம்ம ஆளா அவங்க மாறல, அவங்க ஆளாக தான் இவங்க மாறி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது இது சர்வசாதாரணமாக இன்றைக்கி எஸ்வி சேகரை கூப்பிட்டு வந்து ஒரு காலத்தில் வந்துங்க ஏன் தோழர்கள் வந்து சோர்வடைந்து விட்டார்களா, குடுமிகளும் அதாவது தலைமுடி உச்சி குடுமி வெட்டுற இதெல்லாம் நடந்ததான் வந்து பூணூலாக இருப்போம், பூணூல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குது அப்படின்னு குடியரசில் எழுதியதெல்லாம் சொல்லுவாங்க. ஆக இவங்க வந்துங்க இவங்களோட உண்மை தோற்றமே வந்து இவர்கள் தங்களை தற்காத்து கொள்வதற்கு, தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு எந்த எக்ஸ்ட்ரீம் ஒன்றாலும் போவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு பிரபல அம்பேத்கர் இயக்க தலைவரின் குடும்ப நிகழ்ச்சி, திருமணம். அந்த திருமணத்தில் தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான எல்லா தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. அது வந்து நம்ம அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற கலைஞர் அரங்கத்தில் தான் நடக்குது. அப்போது மரியாதைக்குரிய முன்னாள் எம்பி பூலான் தேவி அந்த நிகழ்வில் கலந்துக்கிறாங்க. அப்போ எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. அப்போது இவர் நம்ம கலைஞர் அவர்கள் ஆங்கிலத்தில் பேசுகிறார், ஆங்கிலத்தில் எழுதி வச்சு படிக்கிறாருன்னு வச்சுங்க. அப்புறம் பூலாந்தேவி பேசுகிறாங்க. பூலாந்தேவி என்ன சொல்கிறாங்க, எனக்கு தமிழ் தெரியாது, உங்களுக்கும் ஹிந்தி தெரியாது, எனக்கு இங்கிலீஷும் தெரியாது, எனக்கு என் தாய்மொழி மட்டும்தான் தெரியும். ஆனால் என் தாய்மொழியில் பேசினால் உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் பட்ட வழிகளையும் நான் இதுவரை அனுபவித்த விஷயங்களையும் தான் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். அதால் இதற்கு மொழி தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் இணைப்பதற்கு அந்த உணர்வு போதும்னு அந்த அம்மா எழுந்து அவங்க தாய்மொழியில் பேசுகிறாங்க. ஒரு நபர் எழுந்து கருணாநிதியை பூலாந்தேவியோட வந்து பாருன்ற மாதிரி ஒரு வார்த்தகத்தை, ஒரு ஆட்சேபகரமான விஷயத்தை சொல்கிறார். உடனே ஒட்டுமொத்த கூட்டமும் அப்படியே சம்பித்து அந்த சொன்ன நபரை தேடி போகிறாங்க. உடனே அன்றைக்கு இருந்த மருத்துவர் அப்புறம் நெடுமாறன் அவர்கள் அந்த இளைஞன் மீது கையை போட்டு அப்படியே நைஸாக வெளியே கூப்பிட்டு வந்து ஏம்மா அந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு வெளியே அனுப்பிய சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்போது எங்கிருந்தோ வந்துக்கிற ஒரு பூலாந்தேவி தன்னுடைய தாய்மொழியில் பேசணும்னு நினைக்கிறாங்க நம்ம கூட்டத்தில். ஆனால் நம்ம கூட்டத்தை பெரும்பான்மையாக வைத்துக்கொண்டு அந்த திருமண நிகழ்ச்சியில் இருந்த கருணாநிதி ஆங்கிலத்தில் பேசுகிறார். யாருக்காக?
அவங்களுக்கெல்லாம் புரியும்.
மேடையில் இருக்கிற ஒரு 4-5 பேருக்காக. அப்போது மேடையில் இருக்கிற ஒரு 4-5 பேருக்காக எதிராக இருக்கிற 4000 5000 பேரை நீ என்ன வேணாலும் நினைடா அப்படின்ற போக்கு தானே இது. அதால் இவர்கள் தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க சார். இப்போ இந்த கேலோ இந்தியான்னு ஒன்று நடத்துகிறாங்கல்ல, ஏன் தமிழ் தானே பேசுகிறேன், தமிழ் தான் எங்கள் உயிர், தமிழ் தான் எங்கள் அது இது அப்படிலாம் பேசுகிறேன். கேலோ இந்தியான்னா நான் இந்தியாவே வா அப்படி தானே, ஏன் அது தமிழாக்கம் பண்ணி நடத்தினா என்ன?
கேலோ
அப்போது அங்கே டெல்லியிலிருந்து வருகிறவர்கள் இல்லை இந்தி இப்படி பேசுவோமே, இந்திக்காரர்கள் மனம் குளிர வேண்டும் என்று தமிழக அரசு நினைக்கிறது இப்படி எடுத்துக்கலாமா? நாடு முழுக்க ஒன்றிய அரசின் பிரதமர், ஒன்றிய அரசின் பிரதமர் அப்படிலாம் பேசுகிறாங்க. அந்த நேரு ஸ்டேடியத்தில் நடந்த விழாவில் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அப்போது பேசிய நம்முடைய முதல்வர் என்ன பேசினார்? அதே ஒன்றிய அரசின் பிரைம் மினிஸ்டர், ஒன்றிய அரசின் அப்படி தானே பேசியிருக்கணும். ஆனால் நம்ம முதல்வர் என்ன பேசினார்?
மத்திய அரசுன்னு மென்ஷன் பண்ணுவோம்.
மத்திய அரசு, இந்திய அரசின் பிரதமர் இப்படிலாம் பேசுகிறாருல. அப்போது இதுலேருந்து இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிதா, இவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு எந்த எக்ஸ்ட்ரீம் பண்ணாலும் போவாங்க. அதில் ஒன்று தான் இது.
ஓகே சார், குறிப்பாக வந்து சீமான் அவர்கள் வந்து ஈவேராவை விமர்சித்த போது பெரியாரிஸ்டுகள்லாம் ரொம்ப பொங்கி பேசினதை பார்க்கும்போது சீமான் மீது பல நடவடிக்கை எல்லாம் எடுத்திருந்தாங்க. ஆனால் தற்போது வந்து இந்த விஷயம், அதாவது ரங்கராஜ் பாண்டே அவரோட விதயமாக இருக்கட்டும், எஸ் வி சேகர் விதயமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மௌனம் காக்குறாங்க. அப்போ சீமான்றது மட்டும்தான் அவர்கள் எதிரி, மற்றபடி திமுக எந்த அநியாயம் செய்தாலும் அவர்கள் தான் ஏற்று ஏற்று தான் நடந்துக்கிறாங்களா?
அப்படிலாம் வந்து அவங்கள பெரிய நீங்கள் கொள்கைவாதிகளாக சித்தரிக்க வேண்டாம். கமாண்ட் என்ன வருது, கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. கமாண்ட் வந்து அண்ணா அறிவாலயத்துலேருந்து வரல, அதால் அவங்க கம்முன்னு இருக்கிறாங்க. இவங்களுக்கு உண்மையிலே வந்து திராவிடம் ஆரியம் குறித்து பேசணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நாளைக்கே வந்து நாம் வந்து ஆரியர்கள் நல்லவர்கள் தான், ஆரியம்தான் கெட்டது அப்படின்னு இங்கேருந்து டிஎம்கேலேருந்தோ இல்லை திராவிடத்திலிருந்து இவங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கமாண்டோட அமௌண்ட்டும் வந்ததுன்னா இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. இப்போ இதே ரங்கராஜ் பாண்டேவோடும் இதே எஸ்வி சிவகரோடும் சீமான் ஒரு மேடை ஏறி இருந்தால் என்ன நடந்திருக்கும்?
ஆரியத்தின் கைக்கூலி சீமான்ற மாதிரி சுத்த திருப்பி விட்டுருக்கோம்.
இப்போது ரஜினியை வந்து சீமான் பார்த்தார், அன்பில் மகேஷ் ரஜினியை பார்த்தார், நம்ம அமைச்சர் தானே. அப்போது சீமான் சந்தித்த போது பேசப்பட்ட விமர்சனங்கள் எதுவுமே இவங்க பேசப்பட்ட போது நடக்கலையே.
செய்தியாக கூட ஆக்கலை.
இப்போது சீமானை சைமன் சைமன் அவர் ஒரு கிறித்துவர் அப்படின்றாங்க. உதயநிதி நான் கிறித்துவர், என் மனைவி கிறித்துவம் அப்படின்னு சொன்னார். ஏதாவது ஒன்று நடந்ததா? அப்போது இது எல்லாமே கமாண்ட் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களோட ரியாக்ஷன் இருக்குமே தவிர கொள்கைன்னு சொல்றது என்ன? ஏங்க பெரியார் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் போனாங்க, ஒரு கணக்கெடுப்புங்க. இவங்களும் எப்படி ப்ராடுங்கிறது நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து ஒரு ஏப்ரல் 14 அன்றைக்கி திகா அவங்க ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த என்ன திடல், அது பெரியார் திடல்.
பெரியார் திடல்.
அந்த திடலில் தாலி அறுப்பு போராட்டம் வைக்கிறான். சரி, உன் தாலி நீ அறுத்துக்கோ, இல்லை 4-5 கூட கட்டிக்கோ, இல்லை தாலியை நான் வந்து கழுத்தில் கட்ட மாட்டேன் காலில் கட்டிக்கிறேன், இல்லை இடுப்பு இருக்குது இடுப்பு கட்டிக்கிறேன், இந்த அரைநான் குடின்னு ஒன்று இந்த குழந்தைங்கள்லாம் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இடுப்பில் கூட கட்டிக்கிறேன்னு கூட நீங்கள் கட்டிங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் அந்த தாலி அறுப்பு போராட்டத்தை என்னைக்கு வைக்கிறீங்க? நீங்கள் ஒரு பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. அப்போ பெரியார் பிறந்த நாளிலோ இல்லை பெரியார் நினைவு நாளிலோ வைக்கிற போது அது பெரியார் கண்ட ஒரு கனவை நினைவாக்குகிற விழாவாக அது ஏற்றுக்கொள்ளப்படும், இதில் நினைக்கப்படும்னு வச்சுங்க. ஏங்க ஏப்ரல் 14 அன்னைக்கு தாலியாக இருக்கிறாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தது ஏன் தாலியாக இருக்கிற? நீ உண்மையிலே பெரியாரிஸ்ட்னா நீ அம்பேத்கரிஸ்ட்னா சொல்லு. ஏன்னா அம்பேத்கர் அதை சொல்லலை. சரி, இருந்தாலும் அவர் அம்பேத்கரிஸ்டுகள் அம்பேத்கர் பிறந்தனால ஒரு விழாவை கொண்டாடுறோம், என்னவோ ஒரு பேர் வச்சு கொண்டாடுறாங்கன்னாங்களோ அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் பெரியாரிஸ்டுகள் பாருங்கள், பெரியார் திடலில் ஏப்ரல் 14 தாலி அறுப்பு போராட்டம்னு வைக்கிறோம், தெரியுதா? அப்போது இவங்க சொல்கிறது வேற, இவங்க வந்து நடவடிக்கையில் இருக்கிறது வேறங்க. இப்போ கம்யூனிஸ்ட்டு கூட பாருங்கள், டைஃபி ஆரம்பிப்பாங்க. ஊர் தெருவில் டைஃபி போட பாருங்கள், வெறும் பகத்சிங் ஒரு தொப்பி போட்டுன்னு இருப்பார். சேரிக்குள்ளே எங்கன்னா டைஃபி ஆரம்பிக்கிட்டோம், நீங்கள் போய் பாருங்கள், ஒரு பக்கம் பகத்சிங் இருப்பார், ஒரு பக்கம் அம்பேத்கர் இருப்பார். இந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து பெரும்பாலும் ரெட்டை வேஷம்தான். அதில் முதன்மையானவர்கள் இன்றைக்கி சார் ஒன்று, ஏன் நீங்கள் அவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி போகிறீங்க? ஒரு தமிழனை என்னைய வந்து திராவிடன்னு சொல்ல வச்சிட்டான், தமிழன் அல்லாதான் அவனையும் திராவிடன்னு சொல்ல வச்சிட்டான் பார்த்தீங்களா? அப்போது ரெண்டு பேரும் ஒன்று அப்படிங்கிறத தமிழகத்தில் இத்தனை ஆண்டுகள் நிறுவிட்டாங்க. வந்து இப்போ எங்களுக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறை வரைக்கும் எப்பா நம்மளாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்ல வச்சிட்டான்ல ஒரு 100 வருடமா. இன்றைக்கி தானுங்க யோ நாங்கன்னா திராவிடரா, யார் யா நீ நானும் ஒன்றும் இல்லையே, நான் வேற நீ வேற எல்லாம் இருக்கிற அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்திருக்கு பார்த்தீங்களா? அதால் ஏமாற்றுவதில் கை தேர்ந்தவர்கள் இப்படி சொல்லலாம். பித்தளை மாத்தியில் சிறந்தவர்கள் யாருன்னா அவர்கள் திராவிடர்களாகத்தான் இருப்பார்கள்.
ஓகே சார், குறிப்பாக இந்த மும்மொழி கொள்கையை வந்து இப்போது திமுக கையில் எடுத்திருந்து 2026 தேர்தல் வந்து மையப்படுத்தி தான் சொல்லிட்டோம். காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது திமுகவோட நிலைப்பாடு மும்மொழி கொள்கையில் என்ன அப்படின்றத குறித்தும் சீமான் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், அவங்க கூட்டணியிலே ஒரு சர்ச்சை வந்தது. இந்தியில் பேசணும், இந்தி கற்றுணுவான்லாம் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டதாக இங்கே பிரச்சனைலாம் வந்து. சார், நமக்கு இப்போ 2 மொழியாக 3 மொழியாங்கிறதுலாம் பிரச்சனை இல்லைங்க. ஒரு மொழிங்கிறது ஒரு கூடுதல் அறிவு தானே, ஒரு கூடுதல் ஒரு திறமை தான் அது. அது வந்து நாலேஜ் இல்லை, அது ஒரு கூடுதலான ஒரு திறமை. நாம் வந்து சரி ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஹிந்தி தெரிஞ்சால் ஒரு ஹிந்தியில் 4 வார்த்தை கேட்டுக்கலாம். இப்போ வந்து வடநாட்டிலேருந்து எல்லாம் வரான், வரவன்லாம் தமிழ் கற்றுக்கினா வரான் இங்கே வேலைக்கு.
இல்லை, இங்கே வந்து கற்றுக்கணும்.
சார், பிச்சை எடுக்கிறவன் தமிழ் கற்றுக்கினா வரான், வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் பிச்சை எடுக்கிறான், காசு போடல, அவனுக்கு வயிறு நிறையல. அப்போது மொழிங்கிறது வந்து அது அறிவு இல்லை. நம்ம விருப்பப்பட்டால் என்ன வேணாலும் நாம் வந்து கற்றுக்கலாம். ஆனால் என் பார்வையில் 2 மொழியை நீங்கள் சிறப்பாக செய்கிறீங்களா முதல்ல சொல்லணும்.
இப்போ இருக்கக்கூடிய தமிழ் ஆங்கிலம்
இப்போ இருக்கிற தமிழ் ஆளுங்க திராவிடர் என்ற பேரில் நீங்கள் என் தமிழை வளர்த்திருக்கிறீர்களா சொல்லுங்கள். ஏங்க, தமிழ் வளர்ச்சி கழகத்துக்கே ஒரு தெலுங்குல தான் போடுற அளவில் தானே நீங்கள் இருக்கிறீங்க. ஏன் உங்கள் கண்ணில் ஒரு தமிழும் கூட கிடைக்கலையா? அப்படி தான் இங்கே இருக்குது. இன்றைக்கு இப்போ நம்ம 11th எக்ஸாமில் கிட்டத்தட்ட ஒரு 11,000 சில்லற பசங்க தமிழ் எக்ஸாமுக்கு ஆப்ஷன் வர ஏன் ஆகிறான்?
தமிழ் எக்ஸாமுக்கு ஆப்சென்ட் ஆகிருந்தாங்க.
எக்ஸாம் எழுதி 4-5 மார்க் எடுத்து ஃபெயில் ஆகிட்டோம்னா அசிங்கமாகிடும். ஆப்சண்ட் ஆகிட்டோம்னா இல்லை எங்கள் தாத்தா செத்து போச்சு, எங்கள் பாட்டி செத்து போச்சுன்னு சொல்லிக்கலாம், அடுத்த முறை ஏதாவது ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சமூகம், ஒரு இளைஞர் சமூகம் இன்றைக்கு தமிழ் எக்ஸாமுக்கு வரமாட்டான். நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லப்போனால், மயிலாப்பூரில் ஒரு தடவை ஒரு ரிசர்வேஷன் கவுண்டர் இருக்குது, ரயில்வே ரிசர்வேஷன் கவுண்டர். அதில் ஒரு பெண்மணி போய் ஒரு ஃபார்மை தமிழில் எழுதி தராங்க, டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறது. அந்த கவுண்டரில் இருக்கிறவனுக்கு அவன் ஹிந்திக்காரன், அவன் ஏதோ ஹிந்தியில் பேசுகிறான், அவன் இங்கிலீஷ்லேயும் பேச மாட்டான். இந்த அம்மாவுக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியாது. அப்போ இந்த அம்மா வந்து இது ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்ல, பக்கத்தில் இருக்கிற ஒரு 4-5 கவுண்டரில் எல்லாத்துலேயும் ஹிந்திக்காரனாக உட்காந்துக்கிறான், ஒருத்தன் கூட தமிழ்காரன் இல்லை. அவன் ஏதோ பேச இவங்க ஏதோ பேச அடிதடியாகி அந்த பெண்மணியை அப்படியே தர தர இட்டு வந்து அந்த மயிலாப்பூர் அந்த ரோட்டில் அந்த ஸ்டெப்ஸ் இறங்கும், அது வரைக்கும் தள்ளுறான். இது வந்து பிரபல செய்தித்தாளில் படத்தோடு வருதுங்க.
தமிழ்நாட்டில் தமிழில் ரயில்வே ரிசர்வேஷன் ஃபார்மை எழுதி கொடுத்த ஒரு பெண்மணி, ஒரு தமிழச்சி அடித்து விரட்டப்படுகிறாள். எல்லாம் செய்தி வருதுங்க. இவன் படிச்சுட்டு பின்பக்கம் திரும்பி ஒரு சினிமா விளம்பரம் எதாவது வந்தால் இன்னும் கொஞ்சம் துணியை கொஞ்சம் இறக்கிருந்தால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் தானே தெரியுது அப்படின்னு பார்க்குற நிலையில் இங்கே பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கிறாங்க. இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி ஒரு கர்நாடகாவில் ஒரு அம்மா போய் கர்நாடகாவில் கன்னடத்தில் ஒரு ஃபார்ம் எழுதி கொடுத்தது. அங்கே இருக்கிற கவுண்டரில் முதல்ல அங்கே வேலைக்கு சேர முடியாது, அது வேறு விஷயம். ஏன்னா ஏற்கனவே ஒரு மத்திய அரசு பேங்க்கில் வந்து ஒரு 17 பேர்களை வந்து நியமனம் போட்டாங்க. வந்தானே கன்னடக்காரன், ஏய் என்ன ஒரு ராணி இந்த மாதிரி இங்கே அங்கேருந்து வந்திருக்கிறாங்க, கன்னடம் தெரியுமாடா அவனுக்கு? இல்லை, எல்லாம் ஹிந்தி தாங்க. கன்னடம் தெரியாதவன் கன்னட நாட்டில் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த 18 பேரை திருப்பி அனுப்புவதற்கு கர்நாடகா முழுக்க போராட்டம் நடைபெற்றது. அந்த 17 பேரின் அப்பாயின்மெண்ட்டை மத்திய அரசு திரும்ப பெற்றது. இங்கே பாருங்க, அப்படி செய்தி வருது, எந்த அசைவும் தமிழகத்தில் இல்லை. அரசாங்கத்தின் மூலமாக எந்த நடவடிக்கையும் இல்லை. படிக்கிற நாம ஒரு சாதாரண டீ கடையில், முடிவெட்ட கடையில் எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கிற பத்திரிகையில் அந்த செய்தி வருது. படித்து பார்த்துட்டு அடுத்த பக்கத்தை திருப்புறாங்க, சினிமாவில் ஒன்று எதனாகுதா அப்படின்னு பார்த்து திரும்ப நிலையில் இங்கே தமிழர்கள் நாம் இருக்கிறோம்ல. இதுதான் திராவிடம் தமிழர்களை வளர்த்து வைத்திருக்கிற நிலைமை. இந்த நிலைமையில் ஏன் பிரச்சனை, என் பிள்ளைக்கு தமிழே தெரிய மாட்டேங்குது அரசாங்க பள்ளியில் போனால், அதெல்லாம் எதையாவது விற்று கித்து நான் போய் வந்து ஆங்கில பள்ளியில் சேர்க்கலான்னு நான் நினைக்கிற போது இவர்கள் நாங்கள் தமிழை செழுமையாக இங்கே வளர்த்து விட்டோம், ஆனால் நாங்கள் மூன்றாவது மொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு இன்றைக்கு வந்து இவன் வந்து கதை விடுறான். அதாவது நமக்கு ஒன்று சொல்லுவாங்க, தாய்ப்பால் தமிழ் இருக்க நாய்ப்பால் இந்தி எதற்கு அப்படின்னு ஆரம்பத்தில் எல்லாரும் நல்லா போட்டாங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது, எதுகை முனையாக இருக்குதுன்னு நம்மளும் வந்து அதை வந்து சொன்னோன்னு வச்சுங்க. நம்மளை நாய்ப்பால் குடிக்காதுன்னு சொல்லிட்டு பயப்பிள்ளைங்க இத்தனை நாள் நாய்ப்பால் தான் குடிச்சிருந்துருக்கானோ, நம்மளை தாய்ப்பால் மார்வத்திய என் தாயின் மார்பில் நான் என்னை பால் குடிக்க வச்சுட்டு இவனுங்கெல்லாம் நாய்ப்பாலை குடிச்சிருக்கானுங்க. இன்றைக்கு இருக்கிற பல பேர் வந்து அழகாக டெல்லியில் ஹிந்தி பேசுகிறான். இன்றைக்கி வந்து ஒரு செய்தி வந்திருக்கு, கனிமொழியே நல்லா ஹிந்தி பேசுவாங்க. ஏதோ ஒரு செக்யூரிட்டி செக்கில் விமான பயணத்தில் ஹிந்தி தெரியாது, ஹிந்தியில் கேட்டான், நான் ஹிந்தி தெரியாது போடான்னா உடனே அதில் ஒரு டிஷர்ட்டை போட்டு இவனுங்க வளர்க்குறது. தமிழாராய்ச்சி நிறுவனத்துக்கு ஒரு தமிழனை போட்டு தமிழை வழங்கினான்னா தமிழ்நாட்டில் டிஷர்ட்டை போட்டு ஹிந்தி தெரியாது போடான் அப்படின்னு போட்டு வளர்க்குறாங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் நாம் வந்து இருமொழியை ஆதரிப்பதா இல்லை மும்மொழியை வரவேற்பதா என்பதை காட்டிலும் முதல்ல எங்கள் இருமொழியை நீங்கள் வாழ வைங்க, அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணிப்பாங்க நிலையில் நம்ம இருக்கிறோம்.
சார், சீமான் அவர் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன்வைக்கும் போது இங்கேருந்து கொதிச்ச திமுக வந்து இப்போ தற்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதே கருத்தை பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்காரு. இதற்கு வந்து எந்த ஒரு பெரிய எதிர்வினையும் பார்க்காம மேலோட்டமாகவே பேசி கடந்து போக பார்க்குறாங்களே, இது எப்படி சார்?
சார், ஏற்கனவே டாஸ்மார்க் ரைடு, எல்லா தஸ்தாவேஜுகளையும் எடுத்து போய் வச்சுக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு வந்து டாஸ்மார்க்கில் அரசால் வியாபாரம் நடத்தப்படுகிறது, அரசால் வியாபாரம் நடந்துன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு பேர்லலாம் அதே வந்து சற்றேறக்குறைய அதே நிலைக்கு இன்னொரு பிஸ்னஸும் அதில் இருந்திருக்கு அப்படின்றது இன்றைக்கி எல்லா செய்திகளிலும் வருது.
கிரெடிட் கார்டு மூலமாக வாங்கினா 20 ரூபா எக்ஸ்ட்ரான்ற மாதிரி.
அப்பேற்பட்ட ஆமாம், அப்பேற்பட்ட நிலையில் இவங்க என்ன பேசுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இன்றைக்கி வந்து சென்னையில் இருக்கிற இந்த டாய்லெட் ஊழல் வந்திருக்கு. இன்றைக்கி ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குவதில் ஊழல் அப்படின்னு அறப்போர் இயக்கம் சொல்லியிருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா செயல்களிலும் இந்த அளவுக்கு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு சார், நீங்கள் பாருங்கள், ப்ராக்டிக்கலாக இப்போ ஒரு கான்ட்ராக்ட்னு வச்சுங்களேன், ஒரு 5% 10% நார்மல், இது எல்லாருக்குமே தெரியும். ஆடா அப்படி தான் இருக்குன்னு. அப்நார்மலாக 40 50ன்னு நிற்குதுல்ல, அதுதான் இங்கே பிரச்சனை. அப்படி பல விஷயங்கள் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிற நிலையில் இவங்க யாரை ஏற்று பேசுவாங்கன்றீங்க? பேசிட முடியுமா?
இல்லை, அதே கருத்தை தான் சேம் டிட்டோவாக சீமான் அவர்களும் முன்னாடியே வந்து தெரிவிச்சிருக்காருன்றப்போ அப்போ எப்படி சார்?
இல்லை, அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. நாளைக்கு நினச்சா ஓ அப்படியா என்ன ரொம்ப பேசுகிறாரு அவர் கொஞ்சம் எடுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு இல்லை சார். நீங்கள் தூய்மையானவர்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு திடமாக யாரை வேணாலும் எதிர்க்கலாம். அந்த மாதிரி இல்லையே. இப்போ ஆந்திராவில் ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க இந்தியாவின் பிரதமர் வருகிறார். அந்த நாட்டின் முதல்வர் அதை புறக்கணிக்கிறார். புறக்கணிச்சாரா இல்லையா? நீ வந்தா நான் போகணுமா? நானும் நீயும் நேர் எதிராக இருக்கிறவங்க, நான் வர முடியாது. நீ என் ஊரில் வந்து திறக்கிற, நீ வந்து திறந்துட்டு போ. நீங்கள் ஒரு இந்திய பிரதமர், உங்களை நான் தடுக்கிறத சக்தியோ அந்த அதிகாரமோ எனக்கு இல்லை.
உரிமை கிடையாது.
ஆனால் நான் போகணுமா போகக்கூடாதா, நான் உன் பக்கத்தில் நிற்கணுமா நிற்கக்கூடாதுன்றதை முடிவு பண்ணுகிற அதிகாரம் எனக்கு இருக்குது. நின்னாரா? நம்ம இவ்வளோ நேர் எதிர்ன்றாங்கல்ல, என்றைக்காவது ஒரு நாள் மத்திய அரசின் நிகழ்ச்சி முதல்வரோ இல்லை துணை முதல்வரோ யாராவது புறக்கணிச்சிருப்பாங்களா?
இல்லை.
சார், புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு இன்றைக்கி வந்து புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற எல்லா அம்சங்களும் பெரும்பான்மையானவை தமிழகத்தில் அமுல்படுத்தப்பட்டிருக்கு. அதால் இவங்க மத்திய அரசை பகைத்து கொண்டு இவங்க ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா இவங்களுக்கும் நேர்மைக்கும் ரொம்ப தூரம். அதால் இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு ஒப்புக்கு சும்மா அங்கங்கே ஒரு அல்ல கைகளை விட்டு நாலு வார்த்தை பேச வச்சுட்டு அப்படி போவாங்களே தவிர இவங்களுடைய போராட்டம் தமிழகத்துக்கான போராட்டமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதற்கு உதாரணம் 41,000 கோடி தமிழகத்தில் கல்விக்காக பட்ஜெட் ஒதுக்கப்படுகிறது. 40லேருந்து 41 கோடி, 41,000 கோடி. இவங்க எத்தனை கோடிக்கு போய் முட்டி நிற்கிறாங்க?
2152 கோடிக்கு பிரச்சனை பண்ணி நிற்கிறாங்க சார். 41,000 கோடி எங்கே இருக்குது? 2000 கோடி எங்கே இருக்குது? இப்போ இந்த 2000 கோடி வந்து தான் என் புள்ள வந்து படிக்க போதா? 2000 கோடி வந்து தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற போர்டெல்லாம் கருப்பாக போதா? 2000 கோடி வந்து தான் வாத்தியாருக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கணுமா? 2000 கோடி வந்த பிறகு இந்த 2000 கோடி வந்திருந்தால் இன்றைக்கி வந்து 11 வந்து தமிழ் எக்ஸாமில் ஆப்சண்ட் ஆனவங்களாம் வந்திருப்பானா? இல்லை வாத்தியாரெலாம் ஒழுங்காக பாடம் நடத்திருப்பாங்களா? இல்லை இன்றைக்கி வந்து பல பள்ளிகளில் பாலியல் சீண்டல் நடக்குது, இந்த 2000 கோடி வந்திருந்தா நீங்கள் ஆளை போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பீங்களா? இல்லை தமிழ்நாட்டின் கல்வித்தரத்தை உயர்த்திருப்பீங்களா? இல்லை நீட் தேர்வு அச்சம் இல்லாமல் இந்த மாணவர்கள் வளர்த்தெடுக்கப்பட்டிருப்பாங்களா? ஏன்னா ஒரு 420 அனிதா இந்த நீட்டுக்கான பயிற்சி கூடங்கள் நடத்துவோன்னு சொன்னீங்களே, இந்த 2152 கோடி வந்த பிறகு இந்த 420 பயிற்சி கூடங்களை தொடங்கிடுவீங்களா?
நீட் தேர்வு.
என்ன கதை விட்றீங்க சார்? இது ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்ல, சாதாரணமாக ஒரு குடும்பத்தோடு ஒரு 4-5 பேர் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபா நார்மலான ஹோட்டல்லே வந்துடும். அப்படி ஒரு 1500 ரூபா சாப்பிட்டோம்னா 10 ரூபா டிப்ஸ் வைப்போமா? ஆமாம், ஒரு 100 ரூபா சாப்பிட்டா 10 ரூபா வைக்கலாம், 1500 ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கிறோம். குறைஞ்சது ஒரு 30 ரூபா, இல்லை ஒரு மீடியமானா ஒரு 50 ரூபா டிப்ஸ் வைப்போம்ல. அந்த மாதிரி தான் சார் தமிழ்நாட்டின் கல்வி ஒதுக்கீட்டில் இந்த 2152 கோடிங்கிறது டிப்ஸு மாதிரி. டிப்ஸை தான் இப்போ மெயின் திங்காயம் எடுத்து போராடுறாங்கன்னா இதை திசை திருப்புவதற்காக இவர்கள் செய்கிற நாடகம் தான் இது.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு நன்றி சார். அரசியல் கருதம் தான் இணைந்திருங்கள். அரசியல் கருதம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.